கரூரில் ராஜாவின் இசை ராஜாங்கம் இசைஞானி இளையராஜா நேரடி நிகழ்ச்சிக்கான பூமி பூஜை. கரூர் மாவட்டம் கரூர் டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலை கோடங்கிப்பட்டி ஸ்ரீ காமாட்சி சேவை சங்கம் அறக்கட்டளை மைதானத்தில் பூமி பூஜை விழா ஸ்ரீ கோகுல் ஈவென்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் அஜித் ராஜா தலைமையில் நடைபெற்றது. வருகிற மே மாதம் 1ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவில் ராஜாவின் இசை ராஜாங்கம் மாஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜா லண்டனில் சிம்பொனி முடித்து முதல் முறையாக தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்திற்கு நேரடி இசை நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். நிகழ்ச்சியின் ஸ்ரீ கோகுல் ஈவென்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் அஜித் ராஜா செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்த பொழுது, இந்த நிகழ்ச்சியில் 30,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர். 500 ரூபாய் முதல் டிக்கெட் வழங்கப்பட உள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்க உள்ளார். சிறப்பு சலுகையில் ஆட்டோ ஓட்டுநர், லாரி ஓட்டுநர் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு சலுகை விலையில் 250 ரூபாய்க்கு டிக்கெட் வழங்கப்பட உள்ளது. சிறப்பாக பாதுகாப்பு ஏற்பாடு, பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் மைதானத்தில் அமைக்கப்படும். Car parking, two wheeler parking போன்று தனித்தனி பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அமைக்கப்படும். பூமி பூஜையில் புரவலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், இளையராஜாவின் ரசிகர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜையின் விழா சிறப்பிக்கப்பட்டது.